ஊமத்தங்காய் பரிகாரம் யார் செய்யக்கூடாது? ஆக ஊமத்தங்காய் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அது சைவ காவுலேயே ஒரு பெரும் காவு. இது யாருக்கு தேவைப்படும், யார் செய்யணும், யார் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது யார் வேணாலும் செய்யலாம், ஆனா ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் இது சரியா அமையுங்கிறதுனால ஒரு சில பேர் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஊமத்தங்காய் பரிகாரம் யார் செய்யலாம் அப்படின்னா, ஒண்ணு, அந்த சாமி கனவுல காட்டி தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இதுதான் மருந்து அப்படின்னு சாமி கனவுல காட்டிருச்சு அப்படின்னா யார் வேணாலும் செய்யலாம். சரி, முதல்ல இதை சொல்றதுக்கு முன்னாடி ஊமத்தங்காய் எதுக்கு செய்யணும், ஏன் தேவைப்படுது அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத தீய வினைகளை நமக்கு எதிராக சோடிக்கப்பட்ட சூழ்ச்சிகள் எப்படி அரங்கேற்றப்பட்ட செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற விஷயங்களுக்கு தான் இந்த ஊமத்தங்காய் அருமருந்தா இருக்கும். சரி, இப்ப இதை யாரு செய்யணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பெருமக்கள் தான். ஒண்ணு, தெய்வம் யாருக்கு அதிகாரத்தை கொடுத்து கனவுல காட்டி அதை செய்ய சொல்லுதோ அவர்கள் இதை தாராளமா செய்யலாம். சாமியாடி பெருமக்கள் யாராக இருந்தாலும் சாமியே கனவுல காட்டலாட்டினாலும் சாமி ஆடுற தேகம் சாமியாடி பெருமக்கள் இதை செய்யலாம். இது எதுக்கு, இது எப்படி சரி செய்யும் அப்படின்னா, நம்மை சாடி நிற்கிற எதிர்மறை சக்திகளை இது காலி பண்ணி கொடுக்கும், இது சரி செஞ்சு கொடுக்கும். எதுக்குங்க ஊமத்தங்காய்? ஊமத்தங்காயை தேடி போக வேண்டிய அவசியம் என்ன? ஏன் அதை நான் எடுக்கணும்? எதனால அப்படின்னா, நமக்கு எலுமிச்சங்கனி இருக்கு, திஷ்டி பூசணி இருக்கு, இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். ஆனா இருந்தாலும் எப்படி சொல்றது அப்படின்னா, காலம் கலிகாலமா இருக்கிறதுனால செய்யக்கூடாத வினைகளை கூட ஒரு சில மாந்திரீக தாந்திரீக விஷயங்கள்ல செய்யப்பட்டு அதனால வேதனைப்பட்டு நிற்கிற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பெரும் அருமருந்தாக நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி கொடுத்த ஒரு கனி தான் இந்த காய் தான் ஊமத்தங்காய். சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருக்கு. குழந்தைகள் இதை தொடக்கூடாது, குழந்தைகள் இது செய்யக்கூடாது, திருமணம் ஆகாத பெருமக்கள் இதை செய்யக்கூடாது, திருமணமானவர்கள் அந்த தெய்வம் உத்தரவு கொடுத்துச்சு அப்படின்னா, இல்லைங்க இதை நான் செஞ்சே ஆகணும், இது எனக்கு இந்த பிரச்சனை தீர மாட்டுது, ஏதோ ஒரு தீய வினைகள் எங்களை சாடி நிற்கிது, நாங்கள் உணர்றோம், ஆனால் இருந்தாலும் நாங்கள் எங்கள் சாமியாடி இல்லை, எங்கள் மேலே சாமி வராது, ஆனால் நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அவர்கள் பெருமக்கள் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வணங்குற சாமி கிட்ட பூ கட்டி போட்டு எப்படி இதை செய்யலாமா வேணாமான்னு அந்த சாமி கிட்ட உத்தரவை கேட்டு அது சாமி அந்த எல்லையில செய்ய சொல்லுச்சு அப்படின்னா நம்ம தாராளமா செய்யலாம். யாருக்கு செய்யலாம்? மனுஷனுக்கு. யாரு இதனால தீய வினைகளால தாக்கப்பட்டு நிக்கிறாங்கல்ல அந்த மனுஷனுக்கு செய்யலாம். அந்த தீய வினைகளால பாதிக்கப்பட்ட அந்த வீடாக இருக்கலாம், அல்லது தொழில் செய்கிற இடமாக இருக்கலாம், அந்த இடங்களுக்கு இதை செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யலாம்? செய்யறது ரெண்டு. ஒண்ணு, தெய்வத்தால் உத்தரவு கொடுக்கப்பட்டு தெய்வத்தால் கனவில் காட்டப்பட்டு இருக்கிற சாதாரண பெருமக்களும் செய்யலாம். இன்னொன்னு சாமியாடி பெருமக்களும் செய்யலாம். சரி, எப்படி செய்யணும் அப்படின்னா, ஊமத்தங்காய் இருக்கு பாருங்க. ஊமத்தங்காய் வந்து பறிக்கும் போதே அதை தொட்டு வணங்கி மனசுல நினைச்சு குலதெய்வத்தை நினைச்சு சத்தியமான வழியில நிக்கிற பெருமக்கள் நாங்க. எங்களுக்கு எங்கேயும் ஆளு பேரு தெரியாது, எங்களுக்கு வர்ற தீய வினை கூட என்னான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இருந்தாலும் நாங்க கஷ்டத்துல நாங்க மூழ்கி நிக்கிறோம் அப்படின்னு அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு அந்த ஊமத்தங்காய் அந்த இலைய அந்த செடியை தொட்டு வணங்கி அந்த காயை பறிக்கணும். ஒரு காய் இல்லைன்னா ரொம்ப உச்சக்கட்டமா இருந்துச்சுன்னா 3 காயை கூட பறிச்சு 3 விதமா செய்யலாம். முதல் வெறும் காய், பச்சை காயை யாருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களா, இல்ல ஒரு சாமியாடியே இருக்காரு, அந்த சாமியாடியே பாதிக்கப்பட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு நாம ஒரு திருஷ்டி எடுக்கலாம். காய்ங்கிறது ஒரு திருஷ்டி எடுக்கத்தான் மனுஷனை, வீட்டை, தொழில் செய்யற இடத்தை. அப்ப சாமியாடி பெருமக்களாக இருந்தாலும் சாதாரண பெருமக்களாக இருந்தாலும் பச்சை காயை அந்த முள்ளு கையில குத்தாம அது கையில குத்தாது, குத்துனாலும் அது அது குத்துற அளவுக்கு அது ரொம்பவும் அது யாரையும் பாதிக்கிற காய் அல்ல. தெய்வத்தை நினைச்சு வலப்பக்கம் 3 இடப்பக்கம் 3 சுத்தி வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா பக்கத்துல முச்சந்தி இருந்துச்சு அப்படின்னா ஒரு கல்லை வச்சு தட்டி அதை செதற விடணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, அதே ஊமத்தங்காயை நாளா அறுத்து அதுக்குள்ள குங்குமத்தை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இல்லைன்னா அந்த வீடை அதை சுத்தி அந்த ஊமத்தங்காயை நாளா பிரிச்சு முச்சந்தியில 4 திசையிலையும் நாம எரியலாம். அதுவுமே இல்லை அப்படின்னா அதே ஊமத்தங்காயை 4ஆக அறுத்து உள்ள குங்குமம் வைக்காம ஒரு சூடத்தை வச்சு அந்த சூடம் எரியும் போது அந்த வீட்டில் தொழில் செய்கிற இடத்தை அல்லது பாதிக்கப்பட்ட மக்களை நம்மளை காக்கிற சாமியை நினைச்சு நாம் அவங்கள வலப்பக்கம் இடப்பக்கம் சுத்தி அதை அந்த சூடத்தை அந்த கீழே அந்த மண்ணுல அதை அமுக்கி அதை அமர்ந்த உடனே அதை நாலா பிரித்து 4 திசையில எரிஞ்சதுக்கப்புறம் கை காலை கழுவி தலையில தண்ணீர் தொடிச்சு மூஞ்சிகளை கழுவி தான் உள்ளேயே வரணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இல்லைங்க இது இல்லாம இதுக்கெல்லாம் அடங்க மாட்டுதுங்க அப்படின்னா அதே ஊமத்தங்காயை நாளா அறுத்து அதுல குங்குமம் வச்சு குங்குமத்துக்கு மேல ஒரு சூடத்தை அந்த நெருப்பு அக்கினியை வச்சு நாம எடுத்தோம் அப்படின்னா, அந்த திருஷ்டி எடுத்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கும். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமியாடி இருக்காரு.
உண்மையா இருக்காரு, நீதியா இருக்காரு, சத்தியமான வழியில தான் நிற்கிறாரு. அவருக்கு எதிராக 1000 சூழ்ச்சிகள், 1000 தாந்திரிகங்கள், 1000 வினைகள் சோடிக்கப்படுது. எல்லாத்தையும் கஷ்டப்படுறாரு. நமக்கு இப்படி சோடிக்கப்படுதே அப்படின்னு நாமளும் தவறான வழியில போவோம்னு அவர் போகல. எல்லாத்தையும் சகிச்சு, மனவலி உடல் வலி எல்லாத்தையும் சகிச்சு அனுபவிச்சு அவர் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவர் சாமியவே மலை போல நம்பி வர்றாரு. அந்த சாமி ஒரு நாள் அவருக்கு ஒரு கனவு எப்படி அப்படின்னா, நல்லா அந்த ஊமத்தங்காய் அந்த இலையோட நல்லா அந்த காய் 5 காய் 7 காய் இருக்கிற மாதிரி மொத்தமா அப்படியே பறிச்சுட்டு வந்து கனவுல அவருடைய கையில இந்தா அப்படின்னு அவருடைய சாமி கையில கொடுக்குது. ஒரு கணம் அந்த கனவு அவருக்கு தெரியல, என்னப்பா எப்படி செய்யறது, ஒண்ணுமே எனக்கு புரியலையே அப்படின்னு அதை விட்டுறார். மறுபடியும் அவருக்கு ஒரு சில சூழ்வினைகள், அதனால அவர் கஷ்டப்படுறார். மறுபடியும் ஒரு கனவு, அதே சாமி வருது. அதே சாமி வந்து எந்த சாமி இலையும் காயுமா அவர் கையில பறிச்சு கொடுத்துச்சோ அதே சாமி அவருக்கு சொல்லி கொடுக்குது. எப்படி? அந்த இலையிலிருந்து ஒரு காயை பறிச்சு அந்த காயை அவருக்கு சுத்தி அந்த சாமியே அந்த இடத்துல அந்த சாங்கியத்தை செய்யுது. இது இரண்டாவது. அப்ப அதுவும் அவருக்கு தெரியல, பிடிபடலை. மூன்றாவது என்ன அப்படின்னா, அந்த சாமி ஒரு அசரீரி வாக்கு. எப்படி அப்படின்னா, ஏண்டா கனவுல காட்டுனேன், நேர்ல செஞ்சுன்னு சொன்னேன், செஞ்சு செஞ்சு உனக்கு காட்டினேன்ல, அதை செய்யப்பா, உனக்கு மனசுல உடல்ல இருக்கிற அந்த வலி ரணம் குறையும் அப்படின்னு ஒரு அசரீரி வாக்கு மாதிரி அவர் கனவு. மூன்றாவது நாள் என்ன பண்றாரு, சாமி நினைச்சு எந்த சாமி காட்டி கொடுத்துச்சோ அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு அந்த இலைய வணங்கி அந்த ஊமத்தங்காயை எடுத்துட்டு வந்து அந்த சாமி எப்படி சாங்கி அவருக்கு செஞ்சுச்சோ அதே மாதிரி அவரை அவரே சுத்தி மிதிச்சு கைகால கழுவி உள்ள வராரு. அவருக்கு உடல் நலம் நல்லா அரங்கிருது. அதாவது இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு உடம்புக்கு ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, உடல் சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், மருத்துவரை பார்ப்போம். இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு மாத்திரை மருந்து நாம எடுப்போம். அதே மாதிரி தான் நமக்கு ஏற்படுகிற தீய வினைகளை நாமளே சரி பண்ணிக்கிறது தான் இந்த எலுமிச்சை, இந்த திஷ்டி பூசணி, இந்த ஊமத்தங்காய் நம்ம சாமி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த இந்த சாங்கியங்கள். இது நம்மளை காக்க, நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்ள, எத்தனையோ மாந்திரிக தாந்திரிகங்களால சூடிக்கப்பட்ட எத்தனையோ வினைகளை எதுவுமே தெரியாத ஏழை எளிய பாமர மக்க நம்ம நம்ம பிள்ளைகளை, நம்ம குடும்பத்தை, நம்ம செய்யற தொழிலை பாதுகாக்கிறதுக்கு செலவே இல்லாம நம்ம சாமியோட அனுகிரகத்தால நாம சரி பண்ணக்கூடிய சாங்கியம்தான் இந்த ஊமத்தங்காய் பரிகாரம், ஊமத்தங்காய் சாங்கியம். யார் தொடக்கூடாது? பச்சை குழந்தைக, சின்ன குழந்தைக, திருமணமாகாத பெருமக்கள், திருமணம் ஆனவங்க தான் இதை செய்யணும். ஏன் அப்படின்னா இது அது ஒண்ணுக்கு ஒண்ணு பெருசுன்னு சொல்லுவாங்கல்ல, எலுமிச்சைக்கு பெருசு, திஷ்டிக்கு பெருசு அப்படிங்கிற மாதிரி ஊமத்தங்காய் அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பன்றியை காவு கொடுத்து எப்படி ஒரு சில தீய வினைகள் சூடிக்கப்படுமோ அதே அதை முறியடிக்கிற சக்தி இந்த ஊமத்தங்காய்க்கு இருக்கு. அப்பேற்பட்ட வல்லமை கொண்ட சக்தி. உடம்புல இருக்கிற இடத்துல எப்பேற்பட்ட எந்த ஒரு காவு சார்ந்து நமக்கு எதிராக நடந்து அந்த சூழ்ச்சி அரங்கேற்றம் ஆயிருக்குங்கிறதுக்கு அந்த இதை நம்ம சத்தியமான வழியில சரி செய்யறதுக்கு தான் இந்த ஊமத்தங்காய் பரிகாரம். நல்ல எண்ணத்துல, நல்ல செயல்கள்ல, நல்ல நோக்கத்துல இதை நாம செஞ்சோம் அப்படின்னா நம்ம சாமி அதுல நமக்கு அது சரி பண்ண கொடுக்கும். அது என்ன பண்ணும், அதை அப்படியே தொடச்சு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா எதிர்வினை, எதிர்மறை சக்திகள், தீய வினைகளை அது வாங்கிடும். அது வாங்கி வெளியே இழுத்துட்டு போயிடும். அதுதான் நடக்கிறது. நமக்கு தெரியாம, நம்ம கண்ணுக்கு தெரியாம நடக்கிறது. அதை நடக்கிறது, அந்த செயலை செய்யறது யாரு? நம்ம சாமி. நம்ம சாமிக்கு ஒரு ஆயுதம் தான் அந்த ஊமத்தங்காய், எலுமிச்சங்கனி, திஷ்டி பூசணி. அப்ப இது போன்ற இந்த ஊமத்தங்காய் யாரு செய்யணும், யாரு செய்யக்கூடாது, இதோட சக்தி என்ன, இதை எப்படி செய்யணும், இது எப்படி உத்தரவு கேட்கணும், இது எப்படி நமக்கு எதுக்கு இது பயன்படும் அப்படின்னு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.